வணக்கம், நான் தர்மா. நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னா நாவற்குழி மேற்கு கைதடி என்ற இடத்தை நிற்கிறேன். ஏன் இந்த இடத்தை வந்திருக்கிறேன்னா ஒருங்கிணைந்த பண்ணை ஒன்று இருக்கு. இந்த பண்ணை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஓய்வு காலத்துல வைத்தியர்கள் தங்களுடைய ஓய்வை கழிப்பதற்காக ஒரு பண்ணை ஒன்றை அமைச்சிருக்கிறோம். இது மட்டுமல்லாம இந்த பண்ணையில வந்து ஒரு வேலை வாய்ப்பை கொடுக்கணும்ன்ற நோக்கத்துக்காக இந்த பண்ணை வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த பண்ணையில என்ன விடயங்கள் இருக்குன்னு சொல்லி தான் இந்த காணொலியில உங்களுக்காக வழங்க இருக்கிறேன். தொடர்ந்து இந்த காணொலியை இறுதி வரை பாருங்கள்.
வணக்கம்.
வணக்கம். வணக்கம். உங்களோட பேர்?
நான் ஃபாதர் வசந்தன்.
நீங்க வந்து என்ன இங்க என்ன செய்றீங்க?
இங்கே வந்து எங்களோட அண்டியும் மங்களும் இருக்கிறோம். அதாவது எங்களுடைய அருட்தந்தை ஜேம்ஸ் பத்திநாதருடைய மூத்த சகோதரி. நான் அவர்களோடு என்னுடைய விடுமுறை காலங்களில் இந்த தோட்டத்தில் வந்து கழிச்சிட்டு போகிறது வழமை. இப்பொழுது என்னுடைய விடுமுறை நிமித்தமாக நான் அவர்களோடு இருந்து கொண்டிருக்கிறேன்.
இந்த தோட்டத்துல என்னென்ன விடயம் இருக்கு?
இங்கே வந்து பிரதானமாக டொம் ஜேசி இனத்தைச் சேர்ந்த மாங்கன்றுகள் இங்கு அதிகளவாக செய்கை பண்ணப்படுகின்றது.
ம் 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 ம்
அதைவிட கயு மரங்கள் இருக்கின்றது.
ம்
அதைவிட இவர்கள் சிறுதானிய பயிர்கள் பயிற்சிகளை மேற்கொள்கின்றார்கள்.
ம் ம் ம்
அதைவிட கொய்யா, தென்னை, இதர மரக்கறி வகைகள் உற்பத்திகளையும் இவர்கள் மேற்கொண்டு கொண்டிருக்கிறார்கள்.
ம்
குறிப்பாக இந்த தோட்டத்தை பற்றி நாங்கள் சொல்லுகின்ற பொழுது எங்களுடைய அந்தியும் அங்களும் இவர்கள் லண்டன் மாநகரிலே தங்களுடைய வாழ்க்கையை மேற்கொண்டு கொண்டிருந்தார்கள்.
ம்
பின்னர் அவர்கள் ஓய்வு நிலை அடைந்ததன் பிற்பாடு அவர்கள் இந்த தங்களுடைய சொந்த ஊருக்கு வந்த பொழுது இந்த இடம் வந்து ஒரு தரிசு நிலமாகத்தான் இருந்தது. இவர்கள் இந்த தரிசு நிலத்தை வளமுள்ள நிலமாக மாற்றி இப்பொழுது நாங்கள் பார்க்கின்ற இந்த மாங்கன்று வகைகள் மற்றும் கயு உற்பத்தி இவ்வாறு பல வகையான பயன் தருகின்ற உற்பத்தி வகைகளை மேற்கொண்டு கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலேயே இது பாராட்டுவதற்குரிய ஒரு விடயம் என்னவென்றால், ஓய்வு நிலையை அடைந்ததன் பிற்பாடும் ஒரு உள்ளூர் உற்பத்தியை வளப்படுத்த வேண்டும் என்பதற்காக, அது மட்டுமல்லாமல் உள்ளூர் மக்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு நோக்கத்தை அடிப்படையாக கொண்டு இவர்கள் இங்கே வந்து இன்று கிட்டத்தட்ட இந்த ஒருங்கிணைந்த பண்ணையிலே நான்கு நபர்களுக்கு மேற்பட்டவர்கள் இங்கே வேலை செய்து கொண்டிருக்கின்றார்கள் தோட்ட பணியாளர்களாக. இங்கே பிரதானமாக நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல ஒரு டொம் ஜேசி மாங்கன்று இங்கே வளர்க்கப்படுகின்றது. பல உற்பத்திகள் இங்கே இடம்பெறுகின்றது. அதைவிட இங்கே கோழி வளர்க்கின்றார்கள், மாடு வளர்க்கின்றார்கள், தாரா வளர்க்கின்றார்கள், முயல் வளர்க்கின்றார்கள். இவ்வாறாக பல வகையான உற்பத்திகளை இந்த குறுகிய இடத்திலே இவர்கள் விடாமுயற்சியோடு மேற்கொண்டு கொண்டு இருக்கின்றார்கள்.
இது வந்து இந்த நிலம் வந்து எத்தனை ஏக்கர் காணி?
இது கிட்டத்தட்ட 4 ஏக்கர் பரப்பளவை கொண்டது.
எவ்வளோ தெரியும்? 4 ஏக்கர் என்ன? இப்போ எங்களுக்கு இந்த தோட்டத்தை இருக்கா என்னென்ன இருக்குன்னு சொல்லி காட்டு.
இதுதான் அந்த இலங்கையிலே அதிக அளவாக இப்பொழுது முன்னெடுக்கப்படுகின்ற டொம்ஜேசி இனங்கன்று, மாங்கன்று.
ஆ ம்
இது இப்பொழுது நாங்கள் இது எந்த விதமான செயற்கை உரங்களையும் பயன்படுத்தாமல் இயற்கை உரங்களை பயன்படுத்தி மேற்கொள்கின்ற மாஞ்செய்கை.
ம் ம்
இந்த மாஞ்செய்கையை பற்றி இந்த தோட்டத்தினுடைய உரிமையாளர் திருவாளர் சபாநாதன் அவர்கள் இப்பொழுது சொல்லுவார்.
ம்
எனது பெயர் வெற்றிவேலு சபாநாதன்.
ம்
இந்த நாவற்குழியில் காணி எனது அம்மா தான் முதல் வேண்டி 4 ஏக்கர் காணியை தரிசு நிலமாக தான் எடுத்திருந்தார்கள்.
ம் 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 ம்
20 வருஷமாக நாங்கள் இந்த காணியை மேற்பார்வை பார்க்காமல் விட்டுவிட்டோம்.
ம்
அதால் சரியான காடு பனைமரம் இதுகளெல்லாம் வளர்ந்து நாங்கள் 2003 வந்து திருப்பி எடுத்து
ம் ம்
அதிகமான காசு செலவழித்து இதுகளில் மரங்களை நட்டோம்.
ம். ஆ
இந்த முதல் நாங்கள் இதில் முதல் போட்டது கஜு கஜு தான் முதல் போட்டு நாங்கள்.
ஆ கையை தான் போட்டேன்.
அந்த கஜுவில் அவ்வளவு பிரயோசனம் வேற இல்லை.
ம் ம்
அதுக்கு பிறகு இந்த டொம் ஜேசியை பற்றி நாங்கள் அறிந்து கெக்கராவில் உள்ள ஒரு ஃபார்மில் போய் ஒரு 500 கன்றுகள் வேண்டி நாங்கள் நட்டோம்.
ம் ம் ம்
அதில் நியாயமான கன்றுகள் பழுதாக போய் மிச்சம் கன்றுகள் தான் எங்களுக்கு வளர்ந்து காய்த்து வளமாக எங்களுக்கு தெரியுது.
ம். இதுண்ட காய் வந்து தொடர்ச்சியா காய்க்குமோ இல்லாட்டி இதுக்கும் ஒரு பருவ காலங்கள் அப்படி இருக்கா?
இல்லை, அதுவும் ஒரு வருஷத்தில் 3 பருவங்கள் இருக்குது.
ஒரு வருஷத்துல 3 பருவம் இருக்கு.
3 பருவங்கள் இருக்குது.
ஆ
அதிகமாக எங்களுக்கு ஜனவரியில் பூத்து தந்தால் மார்ச்சில் அது முத்திடும்.
ம். மார்ச்சில் முத்திடும்.
சேர்ந்து அது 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 இந்த பருவம் முடிஞ்சு ஒரு மாதத்துக்கு 2 மாதத்துக்கு பிறகு தான் அடுத்தது ரெண்டாவது பூக்கும்.
ம். ஆ
இப்போ ஜூலை இது ரெண்டாவது பூத்துல தான் எங்களுக்கு இந்த பிரயோஜனம் வந்தது.
ஆ
ஜனவரியில் பூத்தது மழை காலத்தால் பூக்கள் விழுந்துட்டுது.
ஆ
அதால் எங்களுக்கு பிரயோஜனம் பட இல்லை.
ஆ.
இது வந்து பழம் வந்து கிலோ கணக்கில் தான் என்ன சந்தையில் வந்து வேண்டோம்?
ஓம், ஒரு 2 பழம் ஒரு கிலோக்கு மேலே வரும்.
ஒரு கிலோ. தற்போது சந்தை நிலவரத்தில் இவ்வளோ என்ன விலை போகும்?
அதிகமான இந்த மார்க்கெட்டில் எல்லா ஃபார்ம்லேயும் இருந்து பழங்கள் வந்தால் அது இந்த மொத்த வியாபாரம் நாங்கள் தொகையை குறைச்சி தான் கொடுக்குறோம் நாங்கள்.
ம். ஆ.
அப்போ 500 ரூபாய்க்கு வரும் ஒரு கிலோ.
ஒரு கிலோ 500 ரூபாய்க்கு வரும். ஆ ஆ.
ஆனால் சேர்ந்து
ம். ம்.
ஆனால் சில காலங்களுக்கு பிறகு எல்லா ஃபார்ம்லேயும் பழங்கள் வார இல்லை.
ம். ஆ ஆ ஆ.
அப்போ எங்கள் இந்த பழங்கள் வந்து மார்க்கெட்டுக்கு போனால் 1000க்கு மேலே போகும் ஒரு கிலோ.
ஆ ஆ சரி சரி.
அப்போ சப்ளை அண்ட் டிமாண்டுன்ற நிலையில தான் இந்த விலை நிர்ணயிக்கப்படுறது.
ம் ம். இது வந்து நாங்கள் சாதாரணமாக பழுக்க வைக்கிறதுக்கு எப்படியான முறையை இதுக்கு பாவிக்கிறோம் பழத்தை?
இது வந்து ஒரு 3 இந்த மரத்தில் பழம் வந்து ஒரு ஒரு பிடியளவு வரைக்கும் அதுக்கு அந்த ஸ்பெஷலாக ஒரு பேக் கட்டும்.
ம். ஒரு பேக் ஒன்று கட்ட வேணும். ஆ ஆ.
அந்த பேக் வந்து கட்டினா தான் 3 மாதத்தில் அந்த காய் பிரித்து ஒரு சரி ஒரு நிறமும் வந்து அது இந்த தரம் வந்து சரியான ஒரு இறுக்கப்பட்ட பழமாக வரும்.
ம் ம் ம்.
அப்போ ஒவ்வொரு 3 மாதத்துக்கு ஒருக்கா எங்களுக்கு இது பழம் தர வேற பார்க்கும்.
ம். ஆ
4 மாதம் செல்லும் ஒரு ஒரு வேறக்கா.
ஆ சரி சரி சரி. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து பழம் இதுக்கான பேக் வந்து கட்டியிருக்கிறேன்.
நான் மிஸ்ஸஸ் சபாநாதன் வந்து யூகேல டாக்டராக வேலை செய்துட்டு ரிட்டையர் பண்ணிட்டு இது ஒரு ஹாபியாக இங்கே வந்து செய்யணும்.
ம். ஆ. ம். ஆ ஆ ஆ ஆ ஆ
எனக்கு சின்ன வயதுலேருந்தே அக்ரிகல்ச்சர் விருப்பம் வந்தபடியாக அதை தொடர்ந்து இங்கே இப்போ தான் செய்யக்கூடியதாக இருக்குது.
ஆ ஆ ஆ ஆ.
சரி, அப்போ
அப்போ இதை எப்படி செய்கிறீங்கன்னு ஒரு சொல்லுங்க. இதை எப்படி செய்ய வேணும்?
எப்படி செய்யணும்?
ம்.
இது சின்ன சின்ன மாங்காயில் இருக்கைக்குள்ளேயே இது சின்ன வயதுலேருந்து 18 மாதத்தில் காய்க்க தொடங்கும்.
ம். ஆ ஆ ஆ.
ஆனால் நாங்கள் அதை 18 மாதத்தில் காய்க்க பூவை பிடுங்கி விட்டுடுவோம்.
ஆ ஆ ஆ.
இப்போ வந்து 24 மாதம் திருப்ப பூ வரும்.
ஆ
அந்த நேரம் அதை பூவை வளர விடுவோம்.
ஆ.
அப்படி இருக்க இப்படி சின்ன சின்ன கால் வந்தால் பிடுங்கி விட்டுடுவோம்.
ஆ, இதை பிடிங்கி விட்டுருவோம்.
ஓ, ஏன்னா அதில் வேலை இல்லை.
ம் ம். ம்.
ஒரு 10 சின்ன மரமாக இருக்கும், இது பெரிய மரம்.
ம்.
சின்ன மரமாக இருக்க ஒரு 10 மாங்காயை மாத்திரம் செலக்ட் பண்ணி அதை இந்த சைஸில் விதைக்க ஒரு முட்டைக்கு விட கொஞ்சம் பெருசாக விதைக்கிற இப்படி பேக் விற்கிது இதுக்கண்டு.
ம். ம் ம் ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அதை கட்டுவோம். அதை சுற்றி கட்டி விட்டால் அதுக்குள்ளே தான் மாங்காய் வளரும்.
ஆ சரி சரி.
அதுக்கு அந்த பேக்கில் இருந்து 3 மாதத்துக்கு அந்த பேக்கில் இருக்கும் அது.
ம். 3 மாதத்துக்கு பேக்கில் இருக்கு.
ஓ, 90 நாள்.
ம் ம்.
அதுக்கு பிறகு திறந்து பார்த்தா எல்லாம் மஞ்சளை வடிவ.
பேக் வந்து என்னத்துக்காக கட்ட வேணும்?
அது ப்ரொடெக்ஷன்.
ம்.
மற்றது எல்லாம் ஒரே மாதிரி கலரில் வரும்.
ஆ ஆ ஆ ஆ.
மாம்பழம் பழமையாக நீங்கள் மற்ற மாம்பழங்களை பார்த்தா வெவ்வேறு நிறமாக இருக்குமே.
ம்
என்ன கீழே வச்சா இருந்து இதை கட்டுறதால முழுக்க ஒரே நிறமாக வரும்.
ம் ம். ஒரே நிறம். ஆ ஆ ஆ ஆ ஆ.
அதோட தண்ணி, பூச்சி எல்லாத்துலையும் மழை இதுகள்லேருந்து பாதுகாக்கும்.
அதையும் பாதுகாக்கும் என்ன?
ஓ, அதுதான் இந்த ஃபுல் ஐடியா.
ம் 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 ம்
சரியா?
ம்.
இதுக்கு வச்சிடணும்.
ஆமாம் ஆமாம்.
ஆ, இப்போ என்ன சரியா 9 90 நாளில் துறக்க வடிவாக முத்தி இருக்கும்.
ம் ம்
இதுக்கு நாங்கள் ஆர்கானிக் கல்டிவேஷன் செய்கிறபடியாக நாங்கள் எல்லா பசலையும் போட மாட்டோம்.
ம். ஆ.
எருவும் என்பிகேன்றது இவ இந்த ரெண்டு இது எங்களோட அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டால் ரெக்கமெண்ட் பண்ண இது போடுறோம் நாங்கள்.
ம் ம். அனுமதிக்க. ஓ. ம் ம்
ஒன்று வந்து பொக்கசிமும் மற்றது என்பிகே.
ம். ஆ ஆ ஆ ஆ
அது மாத்திரம் அளந்து கொஞ்சம் அளவு இருக்குது. ஒரு கொஞ்சம் கொஞ்சம் தான் போடுவோம்.
ஆ ஆ ஆ சரி.
2 கிழமைக்கு ஒருக்கா போட வேணும்.
ம் ம்.
கொடுங்க போட்டால் தான் அந்த ஃபுல் சைஸ் எடுக்கலாம். மாங்காய் ஆல்மோஸ்ட் ஒரு 1 கிலோவுக்கு வரும் வரும் ஒரு மாங்காய்.
ஆ சரி சரி. 1 கிலோ வரும். ம் ம்.
அதோட நல்ல இன்னும் சுவையான மாங்காயும் வரும்.
ஆ.
இப்போ இதெல்லாம் டேட் பண்ணியிருக்கு பாருங்க, 8ஆம் மாதத்துக்கு. அது ரெக்கைக்குள்ள அது மாத்திரம் இல்லை, அந்த தண்டுகளும் கழுவ வேணும்.
தண்டெல்லாம் களை போகணும்.
ஓ, அந்த மரத்தண்டும் கழுவித்தான் வைக்கணும்.
ஆ
ஏன்னா அது தண்ணி அதில் அடிக்கிறதால தண்ணி டிரெக்டாக போகுது உண்டு.
ஆ. ம் ம் ம். ம்.
ரெண்டாவது வந்து கழுவி கொண்டு போகுது ஊற்றி எல்லாத்தையும்.
ஆ ஆ ஆ.
அதையும் செய்ய வேணும்.
ம் ம் ம்.
சரியா? மற்றது பூச்சிகள் அதுகள் இதழ் பார்த்து நாங்கள் இதை பிடுங்கணும்.
ஆ.
பராமரிப்பு வெரி இம்பார்ட்டன்ட்.
தொடர்ச்சியாக செய்து கொண்டே இருக்கும் என்ன சார் மாதிரி.
ஓ, தொடர்ந்து புள்ள பார்க்குற மாதிரி தான்.
ம்.
இங்கே தூக்கி பாருங்க இந்த பேரத்தை. இப்போவே இந்த பேரங்க
ஓ ஓ ஓ.
அப்போ
இதில் இந்த இது என்ன எழுதி இருக்கிறீங்க?
டேட்
ஆ, டேட் என்ன டேட் இது?
8ஆம் மாதம்.
ஓ, இது என்னத்துக்காக எழுதுறது?
எங்களுக்கு அப்போ தெரியும். திறந்து ஒரு கரம் திறந்து பார்க்க இயலாது.
ஆ சரி சரி சரி.
வளர்த்துட்டு வளர்த்துட்டு முத்திட்டு உண்டு.
ஆ ஆ ஆ.
இது வந்து கோடை காலத்தில் உளுந்து, நாங்கள் மாரி காலத்தில் முழுதையும் உழுது நெல் போடுவோம்.
ம் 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 ம். மேலே நெல்லும் போடுற நீங்கள் தண்ணி நிற்குமா அவ்வளோத்துக்கு?
ஓ, நெல்லும் அவ்வளோத்துக்கு தண்ணி நிற்கும்.
ஆ ஆ
ஏனென்றால் இதில் வர்ற தண்ணி அங்கால ஓடாமல் நிற்கும்.
ஆ ஆ
அதாவது மறைச்சி கட்டி போட்டு இதை நல்ல வடிவாக நெல் விதைப்போம்.
ஆ ஆ ஆ
நல்ல எங்களுக்கு நெல் 2 முறை நல்ல நெல் கிடைச்சது.
ஆ ஆ ஆ
ஒரு முறை 17 மூடை கிடைச்சது.
ஆ சரி சரி சரி.
அது நல்ல மாரி காலத்துலாம் செய்யலாம்.
ம்.
மற்ற நாட்களில் ஊடுருவு இதுதான் செய்யலாம்.
ஆ சரி சரி.
மற்றது இதில் கச்சான் போட்டு நாங்கள் அதுக்கு அறுவடை செய்துட்டோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
அப்போ
இது என்ன நீர்ப்பாசன முறை அது? நீங்கள் செய்
நீர்ப்பாசன முறையா இது வந்து இந்த சொல்கிறது என்னென்றால் Pressure spray.
அது என்ன முறை அது? தூவலா? ஆ, pressure ஸ்ப்ரேயா? ஆ ஆ
அது தானாகவே சுற்றும் ப்ரெஷருக்கு சுற்றி கொண்டு இது பண்ணும்.
ஆ சுற்றி கொண்டிருக்கும். தண்ணி கொஞ்சம் சிக்கனம் என்ன இதில்?
ஓ சிக்கனம். ஓ அதுவும் உண்டு.
சிக்கனம்.
அதுதான் முக்கியமான காரணம். சிக்கனம் தான் முக்கியமான காரணம்.
ம் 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 ம்.
அடுத்து மாமரங்க. இதில் வார பழமும் எங்களுக்கு சரியான.
எது இதா?
ஓ இன்னும் 4 5 6 மரம் இருக்குது. அது உண்டு.
ஆ ஆ. அது எப்போ வச்சது மேடம்?
இது இப்போ ஒரு 50 வருஷம் இருக்கு.
எது எந்த மேடம் அதில் நிற்கிறேன்?
இது இந்த 50 வருஷம் மாமரங்கள்.
இது 50 வருஷமா? ஆ சரி சரி சரி.
அதில் இருக்கிறது வெள்ளை குழம்பானா
ஆ, இது விளாடு என்ன? ஆ
இங்கே இருக்கு, அதுவும் விழாடு.
ஆ ஆ. இதுகள் பாரம்பரிய நாங்கள் என்ன? இதுக்கு டொமேசி எத்தனை மரம் சார் நிற்குது?
கொய்யா கொய்யா. இதில் வந்து ஒரு 250, அங்கால ஒரு 350 இருக்கும்.
ஆ 300.
அதில் சிலதுகள் பட்டு போச்சு.
இது என்ன சமண்டலையா? அந்த சைடு சமண்டலை அப்படின்னு எடுத்துக்கிறீங்க என்ன?
சமன் இல்லையோ? ஓ இது சிவத்த கொய்யா
இது என்ன சுவத்த கொய்யான்னு சொல்லி பழம் சிவப்பு இல்லாட்டி மரமும் சிவப்பா இருக்கு?
மரமும் இல்லை, எல்லாம் சிவப்பு.
இல்லை, எல்லாம் சிவப்பா இருக்கு என்ன?
ஓ
ஆ ஆ ஆ. பாப்போம்.
ம் ம்
இதை பார்த்தீங்கன்னா இதான் சிவப்பு கொய்யா பாருங்க.
ம்
இலையும் வந்து சிவப்பு கலர் தான் இருக்கு.
இல்லை உண்டை காட்டுவோம்.
பழமும் வந்து சிவப்பா இருக்கு.
இல்லை உண்டை கீரை இருக்கு. இல்லை உண்டு காண இல்லையே. இல்லை சிவத்த கொய்யா இருக்கா?
காய் தான் இருக்கு என்ன?
ம்.
ம் காய் தான் இருக்கு, பழம் இல்லை.
ஓ இந்த தொடங்குது இப்போ. அங்கால அது உளுந்து போட்டிருக்கிறோம்.
இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இஞ்சால கஜு நிற்கிது. இஞ்சால அப்படியே ரொமேசி மாமரம் இஞ்சாலி பக்கம். ம்.
இந்த கஜு மரங்கள் எனது அம்மாவின் என்ன ஊக்கத்தால் இது நட்டு 60 வருடம் ஆகுது.
60 வருஷமான கஜி மரம். அது இப்போ வந்து காய்க்குது என்ன?
ஓ இப்போ கூட காய்க்கும்.
ஆ
இந்த கிட்டடியில் வச்ச மரங்கள் எல்லாம் இதுகள்.
ஆ. இதுகள் வந்து இப்போ வச்ச மரங்கள் என்ன? இதுகள் எவ்வளோ காலம் மரம் வச்சு?
இது வச்சு ஒரு 3 வருஷம் இருக்கும்.
இது 3 வருஷம் இல்லை. இந்த கஜி மரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் காயல் எல்லாம் இருக்குது. கொஞ்சம் முதல் வந்து நிறைய இருந்திருக்கும், இப்போ வந்து குறைஞ்சிட்டு சீசன் முடிஞ்சு கொண்டு வருது.
இதை பார்த்தீங்கன்னா இது வந்து கொய்யா மரம். இதில் பாருங்க கொய்யா காய.
தாய்லாந்து டிராகன்ன்றது.
சரி, ஓகே.
இந்த கொய்யாயின் வர்க்கம் வந்து தாய்லாந்துலேருந்து தான் இங்கே வந்தது.
ம்
அதுக்கு பேர் தாய்லாந்து டிராகன்.
ஆ ஆ ஆ ஆ
அது ஆகும். இது விட இன்னும் 1.5 மடங்கு பெருசாக வரும்.
ஆ ஆ
வந்தால் பள்ளிக்கூட பிள்ளைகள்லாம் கூட விரும்பி சாப்பிடுவினோம்.
ஆ சாப்பிடுவீங்க.
ம்.
ம். இதெல்லாம் இந்த பேக் கட்டி இருக்கிறதெல்லாம் காய் இருக்கு என்ன?
ஓ ஓ காய் இது சின்ன காயாக இருக்குது, ஆனால் இது பெருசு.
ம். ஆ ஆ
இந்த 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 இது வரைக்கும் பேக் போட்டுருவோம்.
ஆ ஆ ஆ. இது வந்து கமரா பூட்டி இருக்கிறீங்க என்ன?
ஓ, ரொட்டேட்டிங் கேமரா.
ஃபுல்லாக சோலார் பூட்டி இருக்கிறீங்க என்ன?
ஓ, சோலார் போட்டிருக்கிறோம்.
ம் ம்.
ஒரு மாதத்துக்கு 25,000 கட்டுவோம்.
கரண்ட் காசு, கரண்ட் காசு கட்டுறீங்க.
ஆ கரனோ.
ஆ ஆ ஆ.
இப்போ எங்களுக்கு திருப்பி தர்றாங்க.
ஜீரோ.
ஒரு மாதத்துக்கு ஒரு 30,000 தருவாங்க.
அவ்வளோ சோலார் இருந்து உங்களுக்கு 30 வருது.
ஓ,
ஆ ஆ. இதான் இது இந்த வீடு பாருங்க, இந்த தோட்டத்தில் இருக்கிற வீடு அழகாக வந்து வச்சிருக்கிறேன். ம். இது மாடு தாரா. ஆ. இது என்ன மிஷின்? ஆ, இது உழவு மிஷின். ம்.
உள்ளுக்கு போய் நிறுத்தணும். ஓகே.
ம். இது வந்து
நாட்டுக்கோழி தான் தனியாக.
கோழி மற்ற தாரா எல்லாம் நிற்கிது என்ன? ஆ ஆ
நாங்கள் இது தொடங்கிக்கல ஊர்கோழி தான் தொடங்கினாங்க.
ஆ ஆ.
ஒரு 10 ஊர்கோழியோட தொடங்கி இப்போ எல்லாமே எத்தனை இருக்குங்க? இப்போ 50 50 100 ஊர்கோழி இருக்குது.
100 100.
அதில் முட்டையை எடுத்து ஒரு கிழமைக்கு 2 தரம் விற்போம்.
ஆ ஆ ஆ.
ஊர்கோழி முட்டைக்கு இங்கே மவுசு கூட.
சந்தை இப்போ கூட என்ன விரும்பி வேண்டும் நம்ம கோழி.
ஓ, வேண்டி வேணும்.
மற்ற உங்களோட வந்து இது மேய்ச்சல் முறையில் வளர்க்குறீங்களா?
ஓ ஓ, இயற்கை முறையெல்லாம் வளர்க்குறோம்.
ம் ம் ம். கருங்கோழி நிற்குதா?
ஓ, அதுவும் இருக்குங்கால.
ஆ, அதில் நிற்கிற கருங்கோழி என்ன? கருங்கோழி நிற்குது. இது கருங்கோழி என்ன சேவர்?
ஓ ஓ,
ம் ம்.
ம்.
அதில் தண்ணியை ஓடுது.
மிகப்பெரிய இதை பார்த்தீங்கன்னா இதில் வந்து வைக்கல் வந்து குமிச்சிருக்கிறேன். இங்கால வந்து மாட்டு கொட்டில் இருக்கு. மாடு இப்போ இல்லையே,
இருக்கு. மேய விட்டுட்டு தான் கொண்டு வருவோம்.
வெளியில வந்து மேய போடுறேன்.
இங்கே அவனை கொண்டு வர சொல்லுங்க, கூப்பிட்டு.
இந்த
அதில் காட்டு.
இந்த வைக்கலை பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து இப்படி நீங்கள் விதைக்கிற அளவு வட்டி எடுத்துருக்கிறீங்க என்ன?
ஓ
மிஷினால வட்டினா அப்படி வராது, மிஷின் வட்டி தானே.
ஆஹா, இது ஓடி ஆர்டர் பண்ணி கொண்டு வந்து கட்டினேன்.
ஆ பாருங்க, வைக்கல் அப்படியே கும்பியை வந்து குமிச்சு வச்சிருக்கிறேன். கோழி கூடு என்ன, இதுலெல்லாம் கோழிக்குரிய கூடு.
இது கோழி கொடு பின்னேரம் தானாகவே விடுவேன்.
இது என்ன விலை ஊர் முட்டை போகுது?
70 ரூபா.
70 ரூபாய் நீங்கள் கொடுக்குறீங்களா?
ரூபா சில பேர் இப்போ கோயில் டைம் தானே விலை.
தோட்டங்களோட சேர்ந்து இவ மாட்டையும் வந்து வளர்க்கணும். மாடுகள் இங்கே ரெண்டு மேய்ஞ்சி கொண்டு இருக்கு பாருங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். எத்தனை மாடு நிற்குது?
5
மார்னிங் நாங்கள் கொண்டு வருவோம்.
ஆ சரியா, ரெண்டு. இது வந்து உங்களுக்கு பசலையாயும் போச்சு என்ன?
எங்களுக்கு எது நல்லா வரும். இது எங்களுக்கு ஒரு ஆல்ரெடி ஒரு லொரி லோட் வந்துடுது என்ன,
ஆ ஆ ஆ ஆ அதை நீங்கள் இதுக்கே பயன்படுத்துகிற நீங்களே?
அதுதான் இதுக்கு போடுவோம்.
இதுக்கே போடுறேன்.
ஓ
ஆ ம்.
தனியாக அந்த எருவும் இந்த மண்ணும் சேர நல்ல ஒரு பசலை வரும்.
ஓ, நல்ல ஒரு பசலை ஒன்று வரும் என்ன?
ஓ
ம் ம்.
இந்த மாதிரி டியூவால் தான் தண்ணி விடுவோம் இதுகளுக்கு.
இதற்கு இதெல்லாம் தண்ணி இறைக்கிறேன் நீங்களே? ம்
இது எங்களுக்கு ஒரு கிணறும் இருக்குது.
ம்.
அதை விட 4
டியூப்வெல் டியூப்வெல்.
டியூப்வெல்லும் இருக்குது. இதுகளெல்லாம் ஊர் மரம்.
இதில் ஒரு மரம் என்ன பெருசாயிருக்கு.
கருத்த குழம்பானே மற்ற இது
அடுத்த குழம்பும் இப்போ விலை என்ன? ஒரு கிலோவில் 100 ரூபாய், 700 விற்கிறேன் சந்தையில்.
இப்போ 700க்கு வந்துட்டுதா?
ம்.
நாங்கள் டொம்ஜேசி இப்போ 700க்கு தானே வைக்கிறோம்.
ஓ ஓ, கருத்த குழம்பும் 700.
அந்த விலைக்கு வந்துட்டு தான்டா.
நல்லா போய் பார்த்தேன், நேற்று போய் பார்த்தேன்.
ஆ ஆ குறைஞ்சிட்டு என்ன சீசன் முடியுது.
ம் ம் ம்.
இந்த ஃபார்முன்ற பேர் நாங்கள் இட்டது பெதனி பிளான்டேஷன். பெதனின்றது இந்த கிறிஸ்திய சமயத்தில் வர்ற ஒரு முக்கிய இடம், இயேசு கிறிஸ்துநாதர் பிறந்த இடம். அதை வைத்துட்டு இருக்கிறோம் அந்த பெயரைத்தான். அது வைத்த பிறகு நாங்கள் அதை கொண்டு ரெஜிஸ்டர் பண்ணி நாங்கள் கேப் என்ற நிர்வாகத்தில் கேப்ன்றது குட் அட்வைஸ் ப்ரொசீஜர்ஸ். அதைத்தான் நாங்கள் இப்போ டிபார்ட்மெண்ட் ஆஃப் அக்ரிகல்ச்சரோட ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கிறோம். அதுக்குண்டு எங்களுக்கு ஒரு நம்பரும் தந்து ஒரு முத்திரையும் தந்திருக்கிறாங்க.
பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பண்ணையை வந்து நாங்கள் சுற்றி பார்த்துட்டோம்.
ஆ
இங்கே வந்து நிறைய நிறைய விடயங்களை வந்து வச்சிருக்கணும். ஒன்று வந்து பயிற்சிகை தொடர்பான விடயங்கள் இருக்குது, அதே நேரம் கால்நடை வளர்ப்பு போன்ற விடயங்கள் சேர்த்து வந்து செய்யப்படுது. நீங்கள் வந்து இதை வந்து கூட இயற்கை முறைகளை தானே பயன்படுத்துறீங்க என்ன?
ஆமாம், இயற்கை. அதால் அந்த பழத்தின் தன்மையும் அதின் ருசியும் வேறு விதமாக இருக்கும்.
ம் ம்
அதை அனுபவித்தால் தான் தெரியும்.
ம்
அதுக்காண்டித்தான் அந்த பழங்களை நாங்கள் வியாபாரப்படுத்துறதுக்கு சில நேரம் கொழும்புக்கு தான் அனுப்ப முடியும்.
ம் ம்
ஏன்னா கொழும்புல தான் அதுக்கு கூட.
சந்தை வாய்ப்பு கூட. ஆ
கோழி இறைச்சியும் விற்கிறாங்க.
ஆ
ஆண் கோழி சாவல் விற்கிறாங்க.
கோழி கோழி கோழிச்சால் விற்கிறேன். ஊர்கோழி என்ன?
ஊர்கோழி.
ஆ ஆ ஆ.
3000 3500 ஒரு கோழி.
முட்டையும் விற்கிறேன் நீங்கள்?
முட்டையும் விற்கிறோம் நாங்கள்.
ஒரு முட்டையும் வேணும்னு சொன்னால் வேணாம் இல்லை இங்கே வந்து.
ஓ ஓ
அதை விட இங்கே உற்பத்தியாளர் உற்பத்திகளை நீங்கள் பெற்றுக்கொள்ளணும்னு சொன்னால் இது இந்த பண்ணைக்கு தொடர்பு கொண்டா நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த தொலைபேசி இலக்கத்தை மறுக்கா சார் சொன்னீங்கன்னு சொன்னால் உதவியாக இருக்கும்.
உற்பத்தியான பொருட்களோ பழங்களோ என்ன வேணுமென்றால் இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். 76 94 28 38 8. இன்னொரு கதையில் பெருசா.
76 94 28 39 8 39 8.
சரி, நீங்கள்
இந்த தொலைபேசி இலக்கத்துக்கு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னால் இந்த வாட்ஸ்அப் நம்பர் இதை தொடர்பு கொண்டு சொன்னீங்கன்னா இந்த உற்பத்திகளை நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
வாட்ஸ்அப் நம்பர்.
இதோட இந்த காணொலியை நாங்கள் நிறைவு செய்து கொள்கிறோம். தொடர்ந்து எங்களோட இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.